Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி செய்ய போகிறோம். இது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்பவே ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதில் நம்ம சர்க்கரை நெய் எதுவுமே சேர்க்காம செய்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் அணில் சேமியா எடுத்திருக்கேன். இது வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 180 கிராம் அளவுக்கு இருக்குது. இதுக்கு பதிலாக நீங்கள் ராகி சேமியா சேர்த்து கூட செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சேமியா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி விடுங்க. தண்ணிக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. சேமியா நல்லா ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. சேமியா எல்லாமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போது அந்த தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு சேமியாவை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது சேமியா வேக வைக்க ஒரு இட்லி பிளேட் எடுத்துகிட்டு அதில் வாழை இலை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சா போதும். வச்சுட்டு இதுக்கு மேலே சேமியா வச்சுக்கோங்க. சேமியா வந்து அந்த குழி எவ்வளோ ஃபில் ஆகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேமியா வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் இந்த பிளேட் அதில் வச்சுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே வேக விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. கையில் தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே வைங்க, ஆறட்டும். உங்களுக்கு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சேமியாவை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே திரும்பவும் தேங்காய் துருவல் வச்சுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற கிண்ணத்தோட சைஸை பொறுத்து உங்களுக்கு எத்தனை லேயர் வைக்க வருதோ அத்தனை லேயர் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 லேயர் தேங்காய் துருவலும் 2 லேயர் சேமியாவும் வச்சுருக்கேன். சேமியா வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் துருவல் வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட் வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பவுல்ஸை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. நம்ம 4 லேயர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அதனால் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இது வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி பிளேட்டில் வேக வச்சோம் இல்லைங்களா, அது ஆறிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இது ஈஸியாக இருந்தால் இதே மாதிரி இட்லி தட்டிலேயே வேக வச்சுடுங்க.
இப்போ நம்ம கடாயில் வேக வச்சது பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இது நீங்கள் குட்டீஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அப்படியே கொடுக்காம இந்த மாதிரி பிளேட்டில் சேர்த்துட்டு நல்லா உதிர்த்து விடுங்க. உதிர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் சக்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த semiya puttu செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.